வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறையில் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. குற்ற வழக்கு தொடர்பு துறையின் அலுவலகமான உதவி இயக்குநர் அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடத்தினை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணியிடத்திற்கு கல்வித் தகுதி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸான ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். எந்தவித தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். வயது முறை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு முதல் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா மாத சம்பளம் வந்து பதினைந்தாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் அதர் அலவன்சஸ், அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு தரப்படும். தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், இன சுழற்சி முறையில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எங்கே விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன மற்றும் அனைத்து விவரங்களும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். தயவு செய்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வயது என்ன, சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கமெண்ட்ஸ் போடுறீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் நான் சொல்கிற விவரங்கள் வந்து உங்களுக்கு புரியும். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா குற்ற வழக்கு தொடர்பு துறை. இந்த இந்த குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குநர் அலுவலகம் செயல்பட்டு வருது. இந்த உதவி இயக்குநர் அலுவலகத்தில் தான் அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பதவியை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிப்பு வந்து வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதாவது அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, இந்த வேலை வந்து என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி வந்து ஈரோடு மாவட்டத்தில் குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் உதவி இயக்குநர் அலு அவர்களுக்கும் மற்றும் அங்குள்ள மற்ற அலுவலர்களுக்கும் உதவி செய்தல், இந்த வேலை தான் அலுவலக உதவியாளர் வேலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊதியம், சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நிலை ஒன்று, லெவல் ஒன்றின் படி பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் தரப்படும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின்படி பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள். பொதுப்பிரிவினர் வந்து முப்பத்தி இரண்டு வயதுக்குள்ளும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அதாவது பிசி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் அதாவது பிசி முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு எம்பிசி மற்றும் சீர்மரபினர் அதாவது டிஎன்சி, இவங்க வந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ஆதி திராவிடர் ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, பழங்குடியினர் ஷெட்யூல்டு ட்ரைபு மற்றும் ஆதரவற்ற விதவை பிரிவில் வந்து அனைத்து வகுப்பினர் அதாவது டெஸ்டிடியூட் விடோவில் வந்து அனைத்து கேட்டகரி விண்ணப்பிக்கலாம். வயது வந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். காலி பணியிடங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க.
இடஒதுக்கீடு வந்து அரசு விதிமுறைப்படி தருவாங்க. கல்வி தகுதி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டாம் வகுப்பு பாஸ் ஆயிருந்தால் போதும். நீங்கள் இந்த வேலைக்கு வந்து பதிவு தபால் அல்லது விரைவு தபால் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். நேரிலோ அல்லது நீங்கள் டைரெக்டாக ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உதவி இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, மாவட்ட ஆட்சியர் வளாகம், ஏழாவது மாடி, ஈரோடு மாவட்டம் பதினொன்று. இந்த அட்ரஸ்க்கு வந்து விரைவு தபால் அல்லது பதிவு தபாலில் மட்டுமே நீங்கள் அனுப்பணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இதுதான் நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்கள் பெயர், தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், பிறந்த தேதி, ச சர்டிஃபிகேட் படி நீங்கள் குறிப்பிடுங்க. என்ன மதம், என்ன பாலினம், என்ன கேஸ்ட் சேர்ந்தது, அடுத்தது கல்வி தகுதி, அடுத்தது நிலையான முகவரி, அடுத்தது மொபைல் நம்பர். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லைன்னா தேவையில்லை, பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து பதிவு எண், என்னைக்கு பதிவு பண்ணீங்க, ரினியூவல் டேட் எப்போன்னு குறிப்பிடுங்க. இருப்பிட சான்றிதழ் வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப், அதாவது ஆதார் அட்டை, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இல்லைன்னா ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் நீங்கள் இணைக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிடுங்க. அடுத்தது நீங்கள் எல்லாம் வந்து ஒத்துக்கிட்டு கண்டிஷன்ஸில் ஒத்துக்கிட்டு சைன் பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்கணும். சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து குறிப்பாக வந்து பதிவு அல்லது விரைவு தபால் மூலம் மட்டுமே வந்து அனுப்பணும். நேரிலோ அல்லது ஆஃபீஸில் போய் நீங்கள் டைரெக்டாக கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வேலைவாய்ப்புகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.